மஹிந்தவுக்கு கொழும்பில் வீடு வழங்க நால்வர் விருப்பம், அவர்களில் ஒருவர் தமிழர் என்பதாக அந்த செய்தி அதனை குறிப்பிடுவதை நாங்கள் காணலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடு வழங்க நான்கு பேர் ஏற்கனவே முன்வந்துள்ளனர் என்று முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை மேற்கோள் காட்டிதான் அந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மிகவும் காரசாரமான கருத்துக்கள் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த நான்கு வீடுகளில் ஒன்றை பார்வையிட வருமாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பொழுதும் அவர் அதனை அங்கு சென்று பார்வையிடவில்லை என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டிருக்கின்றார். நீண்ட காலமாக அவரை ஊடகங்களில் காண முடியாதிருந்த நிலையில்தான் நேற்றைய தினம் அவரை காண்பதற்கான சந்தர்ப்பமும் கிடைத்தது. மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு வழங்க முன்வந்தோரில் தமிழர் ஒருவரும் அடங்குகிறார் என்று லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டிருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்புக்கு திரும்புவது குறித்து எதனையும் அவர் கருத்து தெரிவிக்கவில்லை என்றும், தங்காலையில் அமைந்துள்ள தனது இல்லத்தில் சிறிது காலம் தங்குவதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார் என்றும், தேவைப்படும் பொழுது கொழும்புக்கு திரும்புவார் என்றும் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன மேலும் பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் இன்றைய தினம் பத்திரிகைகள் பிரதானமாக தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.